மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் செல்வ வளம் சேர என்ன செய்ய வேண்டும் சார்? நீ உங்களுக்கெல்லாம் செல்வத்துக்கு என்ன சார் கவலை? மிதுன ராசிக்காரங்களுக்கு லக்ஷ்மியை கூடவே பாக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்களாம். உலகத்திலே ரொம்ப பெரிய விஷயமே என்னன்னா, யார் தனம் தானியம் பலம் செல்வம் வீரம் வெற்றி அத்தரக்கூடிய தெய்வமோ திருப்பதி பெருமாள். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. அந்த மாதிரி பகவான் உங்க வீட்டில் கங்கம் டான்ஸ் ஆடுவார். Don't worry. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் செல்வ வளம் சேர என்ன செய்ய வேண்டும் சார்? நீ உங்களுக்கெல்லாம் செல்வத்துக்கு என்ன சார் கவலை? மிதுன ராசிக்காரங்களுக்கு லக்ஷ்மியை கூடவே பாக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்களாம். குருஜி இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க. காரணம் அவன் இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத அவனுக்கு தான் தெரியும் சார். இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுக்கிரனே உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறார். உலகத்திலே ரொம்ப பெரிய விஷயமே என்னென்னா, யார் தனம் தானியம் பலம் செல்வம் வீரம் வெற்றி அத்தரக்கூடிய தெய்வமோ அதுவே உங்களுக்கு யோகாதிபதியாக அமையும் பொழுது உங்களுக்கு என்னங்க கவலை? ஐந்துக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுக்குரிய பிரீத்தி மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். சுக்கிரனை மட்டும் லைட்டாக என்னங்கிறத பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மீதி வேலையெல்லாம் தன்னால் நடக்க போகுது. உங்களுக்கு ஒன்று நாலுக்குடையவர் புதன், நான்குங்கிறது உயர்கல்வி உயர் பதவி மேன்மை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவர் சனி பகவான். அந்த சனி பகவான் வேற கூட சேர்ந்திருக்கார். யாரோட? புதனோட சூரியனோட சனியும் சேர்ந்திருக்கிறார். அப்போ புதன் சூரியன் சனி சுக்கிரன் அத்தனை பேர் சேர்ந்திருக்கிற இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீர்கள் என்பதுதான். இதில் தான் நீங்கள் பண்ணணும். கோளறு பதிகம், கோளறு பதிகம் நீங்கள் படிக்கணும், டெய்லி படிக்கணும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு தோழி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வரிசையாக வரும் அந்த வே அது வந்து. அதே மாதிரி கருடப்பத்து, நாராயண பத்து இதெல்லாம் படிக்கணும். ஏன்னா எதுக்காக அப்படின்னா சூரியனோட சனி சேர்க்கைங்கிறதுனால. நான் கருடப்பத்து நாராயண பத்துலாம் படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இது எனக்கின்றி தாயே த தந்தையே உனக்கின்றி எனக்கில்லை, இந்த தவறு இந்த பழியும் அசிங்கமும் உனக்கின்றி எனக்கில்லை அப்படிங்கிற மாதிரி வரும் அந்த பதிகம். அதை அதில் நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். அதே மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்கள் ஐந்து கூடிய சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் சார்? முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கஞ்சனூர் போங்க. கஞ்சனூர் சென்று வெண் தாமரை மலர்களால் வெண் தாமரை மலர்களால் சுக்கிர பகவானை வழிபடுங்கள். ஓம் சுக்கிராய நமஹா, ஓம் சௌந்தர்யாய நமஹா, ஓம் ஸ்வேதவர்ணாய நமஹா அப்படிங்கிற மாதிரி மந்திரங்கள் வரும், சகஸ்ரநாமம்.
சுக்கிரனுக்குரிய சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லையா லக்ஷ்மியை வழிபடுங்க. சார் லக்ஷ்மி வழிபடுறது ரொம்ப ஈஸி. பொற்காசுகள் எடுத்துக்கோங்க, வெள்ளி பொற்காசுகள். அந்த வெள்ளி பொற்காசுகள்னா ஒன்றும் இல்லை, அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இல்லைனா பெஸ்ட்டு தான். அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சுவாமிகிட்ட ஓம் தனலக்ஷ்மியே நமஹா, ஓம் தானியலக்ஷ்மியே நமஹா, ஓம் வீரலக்ஷ்மியே நமஹா, ஓம் விஜயலக்ஷ்மியே நமஹா, ஓம் சந்தான லக்ஷ்மியே நமஹா, ஓம் குபேரலக்ஷ்மியே நமஹா, ஓம் சௌபாகிய லக்ஷ்மியே நமஹா, ஓம் ஆரோக்கிய லக்ஷ்மியே நமஹா, ஓம் சந்தான லக்ஷ்மியே. அது மாதிரி உங்களுக்கு வாயில வர்ற தெரிஞ்ச லக்ஷ்மி எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஒரு காசாக நீங்கள் அம்பாளோட பாதத்தில் போடுங்க. பாதத்தில் போட்டு ஒரு ஒரு டப்பாக்குள்ளே போடுங்க. டப்பாக்குள்ளே போட்டு அந்த டப்பாவில் அந்த காயினை நல்லா குலுக்குங்க. அப்படி செல் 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 செல்னு சத்தம் கேட்கணும். இந்த காசு என்ற சத்தம் குபேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். குபேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். குபேரனுடைய அதிதேவதை குபேரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குபேரனுடைய பிரத்திமை பார்த்தீங்கன்னா நம்ம வண்டலூர் பக்கம் சென்னை போனீங்கன்னா இங்கே அங்கே இருக்கிற குபேரன் கோயிலில் குபேரனுடைய ஃபோட்டோவே கிடைக்கும். சித்திரலேகாவோட உட்காந்துருப்பார். வயிற்றுல ஒரு கீரிப்புள்ள இருக்கும், வயிற்று இப்படி தடவிட்டு உட்காந்துருப்பார். இருக்கும் தொப்பையை தடவுனா ரொம்ப பிடிக்கும். அந்த சித்திரலேகா ராவணனோட தம்பி. அந்த குபேரனுடைய வழிபாடு நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். குபேர விளக்கு, பச்சை கலர் விளக்கு. அந்த பச்சை கலர் விளக்குல குபேர எண்ணெய்னு பேர். அந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் குபேர விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் குபேராக வழிபட வேண்டும். ஓம் குபேராய நமஹா, ஓம் குபேராய நமஹா, ஓம் குபேர லக்ஷ்மியே நமஹா. அது நமஹா இல்லைன்னா போற்றி. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். இல்லை சமஸ்கிருதம் எனக்கு தெரியும் சார். ஓம் பிரகிருத்தியே நமஹா, ஓம் விக்ருத்தியே நமஹா, ஓம் வித்யாயே நமஹா, இந்த மாதிரி வரும். லக்ஷ்மியை நீங்கள் அனுகிரகம் பண்ணுறது. ஸோ அதுக்குரிய மந்திரம். அப்படி அதுவும் எனக்கு தெரியல சார், எனக்கு இதுவும் வாயில் வரமாட்டேங்குது சார். அப்போது சர்வ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஈஸியாக சினிமாலாம் கூட வர்ற ஒரு டைலாக் தான். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த மந்திரம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஒரு நல்ல ஒரு இது பாருங்க, ஒரு கிழமை பார்த்து நேராக போங்க, திருப்பதி போங்க. தாயாருக்கும் சுவாமிக்கும் அங்கே கல்யாணம் நடக்கும், பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும். அந்த அந்த கல்யாணத்தை கண்ணால் பாருங்க, வேற ஒன்றும் வேண்டாம். காரணம் என்னவென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் சந்திரன். சந்திரனுடைய அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாள், திருப்பதி பெருமாள். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா. அந்த மாதிரி ஏ சந்திரனுக்குரிய பிரீத்தி. திங்களூர் போங்க. சந்திரனை ஒரு கணக்கிலே வைக்கக்கூடாது. அதனால தான் பொதுவாக எப்பவுமே சந்திரனை வந்து யாருமே ஒரு கணக்கில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல இருப்பார், நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பார். அதனால் சந்திரன் நிலையற்றவர். இருந்தாலும் ரெண்டு கூடையவனாக உங்களுக்கு சந்திரன் அமர்ந்து விட்டதால் சந்திரனுக்குரிய பிரீத்தியும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். சந்திரனும் அதாவது அப்போ செவ்வாய்க்கிழமை சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமைகளில் வரும் ச சந்திரஹோரை, திங்கட்கிழமைகளில் வரும் சுக்கிரஹோரை போன்றவை உங்களுக்கு மிகவும் அதிசிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். சுக்கிரனுக்கும் ஒயிட் கலர் தான், சந்திரனுக்கும் ஒயிட் கலர் தான், ரெண்டு பேருக்கும் ஒயிட் கலர் தாமரை தான். அப்போ நீங்கள் நவக்கிரகங்களில் சோமாய நமஹா சோமாய நமஹா ஹேமரூபாய வித்மஹே அந்த மாதிரி சோம ஹேம அது அந்த ஹேம ஹேமரூபாய என்று சொல்லக்கூடிய சந்திரனை நீங்கள் வழிபட வேண்டும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய சுக்கிரனை நீங்கள் வழிபட வேண்டும். இது ரெண்டுத்தையும் வழிபடுங்க. நிறைய விளக்கு ஏற்றுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக விளக்கா ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் சொல்கிறத அப்படியே கேளுங்க, உங்கள் வீட்டில் பணம் வரும். சுக்கிரனை பிரீத்தி பண்ணுறதுக்கான அற்புதமான வழிகள். டெய்லி மியூசிக் வைங்க. சாயந்தரம் ஆனால் சாயந்தரம் ஆனால் இன்ஸ்ட்ருமெண்டல், முக்கியமாக வீணை இல்லைன்னா மிருதங்கம். தாக்கு ஜனந்தரி தத்தக்கு ஜனந்தரி தா ஜனந்தரி தத்து மிக்க திக்க ஜின்னோ, அழகா தில்லானான்னு பேர். அந்த மாதிரி தில்லானா மாதிரி ராகங்கள், நல்லா கம்பீர மாதிரி நாட்டை மாதிரி சாங்ஸு. சரியா? நாட்டை நாட்டு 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 அந்த நாட்டை கிடையாது, நாட்டைன்னு ஒரு ராகம் இருக்கு, அந்த ராகத்துல வர்ற பாட்டு. ஸோ அப்போ நல்ல மங்களகரமான கௌரி கல்யாண வைபோகமே அந்த மாதிரி சீதா கல்யாணம் தான். கல்யாண சாங்ஸ்ன்னு நிறையா இருக்கு. என்ன அந்த கல்யாண சாங்ஸ் ஃபுல்லாக மாலை மாற்றினால் கோதை மாலை மாற்றினால் தான நான நான நானு நான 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 அப்படி வரும். மா மாலை மாற்றினால். அதான் வீட்டில் பெருமாளுடைய தாயாரோட சேர்ந்துருக்கிற பெருமாள் சிற்பம், அதாவது வந்து திருப்பதி ஏழுமலையான், அது சந்திரனுக்கும் பிரீத்தி சுக்கிரனுக்கும் பிரீத்தி. பெருமாள் ஏழுமலையானை வச்சுக்கோங்க. அலமேலு மங்கா சமேத ஏழுமலையான ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஆமாங்க குருஜி, ஆறு மணி ஆனால் கோவிந்தா போடுறேன், என்கிட்ட அப்படியே காசு வந்துட போகுது. வேறுங்க கோவிந்தா போட்டால் காசு வராதுன்னு எந்த லூசு பையங்க சொன்னான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்கு உண்மையே சொல்ல போனா ஆமன் எனும் வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியாது, அரோகரா எனும் வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியாது, அல்லேலூயா எனும் வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியாது. நமக்கு எந்த வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியாது. எல்லாம் ஒரு ஒரு கத்து கத்துற ஒரு இறைவனுடைய பக்தியை வெளிப்படுத்துற ஒரு மொழி, அவ்வளவுதான். அது என்ன மொழியா இருந்தா என்ன, ஏதோ ஒண்ணு கத்துறான், நானும் கத்துறேன், அவ்வளவுதான். மொத்தத்துல எனக்கு தேவை என்ன, ஒரே வார்த்தை, எனக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அவ்வளவுதான். ஸோ அதனால அதை பண்ணுங்க. மிதுனராசிக்காரர்கள் சீரும் சிறப்புடன் வாழ்வீர்கள். பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு போன்றவை அணியுங்கள். எதா இருந்தாலும் நம்பர் ரெண்டு நம்பர் அஞ்சில் ஆரம்பிங்க. சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் கங்கம் டான்ஸ் ஆடுவார். Don't worry. So கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் புக் செய்து பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி இந்த மாதிரியான செல்வ வளங்கள் தங்குவதற்கான யாகங்கள் வேள்விகள் எல்லாம் செய்து தருகிறோம். அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகும் மகா சனிப்பெயர்ச்சி யாகத்திற்கு நம்ம ஆன்மீக பரிகார சேனல்லாம் வராங்க.
அனைவரும் இணைந்து திரளாக வந்து அந்த ஹோமத்தை நடத்தி தர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.